அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். ஈரநிலங்கள் பூமியின் பச்சை நுரையீரல்கள் என அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் சுமார் 27,403 சதுர கிலோமீட்டர் சதுப்பு நில பரப்புகளாக அமைந்துள்ளது. சதுப்பு நிலங்கள் ஈரநிலங்கள் என அழைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஈரநிலங்கள் நமது பூமியில் மிகவும் உற்பத்தி திறன் கொண்ட சில சுற்றுச்சூழல் அமைப்புகளாகும். கார்பனை பிடித்து சேமித்து தண்ணீரை சுத்திகரிக்கின்றன. சதுப்பு நிலங்கள் மனித குலத்திற்கு நிகரற்ற நன்மைகளை வழங்குகின்றன. இருப்பினும் கடந்த 50 ஆண்டுகளில் உலகின் 35% ஈரநிலங்கள் மறைந்துவிட்டன. இந்த நிலங்களை பாதுகாக்கவும் மீட்டெடுக்கவும் பல்வேறு நாடுகள் முனைப்பு காட்டி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஈரான் நாட்டின் காஸ்பியன் கடற்கரை நகரமான ராம்சார் நகரில் உலக நாடுகள் ஒன்று கூடி ஈரநிலங்களின் வளங்கள் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து விவாதித்து அதனை பாதுகாப்பது குறித்து ஓர் உடன்படிக்கை மேற்கொண்டது. அதன்படி ஈரநிலங்களுக்கு ராம்சார் நிலங்கள் என பெயரிடப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையும் மீட்டெடுப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 2ஆம் தேதி உலக ஈரநிலங்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் 1982ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் நாள் ராம்சார் உடன்படிக்கையில் தன்னையும் ஒரு உடன்படிக்கை நாடாக இணைத்து கொண்டது. இந்தியாவில் உள்ள மொத்தம் 75 ராம்சார் தலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 14 ராம்சார் தலங்கள் கண்டறியப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கூடுதலாக 2 ராம்சார் தலங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கோத்தகிரி, லாங்குட் சோலையும் அடங்கும். அதிக எண்ணிக்கையிலான ராம்சார் தலங்கள் ஒரு மாநிலத்தில் மட்டும் உள்ளது என்பதால் தமிழ்நாடு இந்தியாவில் முதன்மையாக சிறப்பிடம் பெற்றுள்ளது. இது கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத சாதனை என்பது உலக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பூமியின் பச்சை நுரையீரல்கள் என அழைக்கப்படும் ஈர நிலங்களை பாதுகாப்போம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன்.